ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தும்பப்பூ. தும்பப்பூ எதுக்கு பயன்படும்னா சளிக்கு ரொம்ப உகந்த மருந்து இது. இந்த தும்பப்பூ வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது இல்லைங்களா, இந்த பூவெல்லாம் பூ மட்டும் எடுத்துக்கணும். பூ மட்டும் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதை இதில் போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கொதித்து வந்துடணும். கொதித்து வந்த உடனே என்ன செய்யணும்னா, இறக்கும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் தூள் போட்டு இறக்கி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு சூடாக குடிக்கணும்னா சூடாக குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆறுன வேணால் குடிச்சிங்கன்னா உங்களோட சளினா நல்லா குணமாகும், மார் சளிலாம். இப்போ இது யாருக்காக எடுத்துக்க போகிறேன்னா எனக்காக தான். எனக்கு கோல்டாக இருக்குது, அதனால் இதை இப்போ பிரிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு அது மாதிரி பண்ண போகிறேன். இப்போ நம்ம தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துருப்போம், பட்டாம்பூச்சிலாம் இதில் உட்காந்து என்ன பண்ணும், அப்படியே தேன் எடுத்து குடிக்கும். நானும்லாம் கூட செய்திருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை எடுத்து எடுத்து சூப்பி சூப்பி அந்த தேன் குடிப்போம். ஆனால் இப்போ இது வந்து மருந்துக்கும் யூஸ் ஆகும்னு எனக்கு அப்போ தெரியாது. இந்த இப்போ எடுத்து இந்த மருந்தாக இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை போட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு பூ போட்டுட்டேன். 2 டம்ளர் சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு இறக்கும் போது கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடணும். அதில் மஞ்சள் தூள் போட்டு இறக்கி மூடி வச்சுருங்க. இல்லை அப்போயே வடிகட்டி குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். இந்த தும்பப்பூ வந்து எங்கள் ஆயா என்ன செய்வாங்களாம், எங்களுக்கு எண்ணெய்லாம் தேய்ச்சி விடுவாங்க இல்லையா அந்த தலைக்கு ஊற்றுறதுக்கு. அப்போ அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, இது பொரியரிசி, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்துட்டு பூண்டு இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு அதில் எண்ணெயில் அப்படின்னு எங்களுக்கு தலையில் வச்சு விடுவாங்க. அந்த ஞாபகமும் இருக்குது. உங்களுக்கு அது மாதிரிலாம் ஞாபகம் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த கீரையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கீரையை கூட கிள்ளி போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆயா. எங்களுக்கு சேர்ந்து அதை எல்லாத்தையும் கலவைக்கீரையோடு கலந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இது தனியாக தந்தால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கலவைக்கீரையோடு கலந்து தருவாங்க. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மோஸ்ட்லி வந்து கோல்டுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் இது அதுக்கப்புறம் கொதித்த உடனே பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. தண்ணி வந்து சுண்டி வந்துடுது. அதுக்காக பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு என்ன செய்யணும்னா உடனே தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் பொறுத்து வடிகட்டிக்கலாம். பாருங்க, ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஃபில்டர் பண்ணியாச்சு. மீதி வச்சிடலாம். சூடாக முடிஞ்சால் இப்போவே குடிச்சிடுங்க, சூடாக குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் நல்லா ஆறி கூட குடிச்சிடலாம். எனக்கு சூடாக குடிக்க மாட்டேன், அதனால் நான் ஆற வச்சு தான் குடிக்க போகிறேன். Thank you friends.